Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாருக்கும் சுறுசுறுப்பாக இருக்கணும், கடகடன் வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் செய்ய முடியாது. இந்த சோம்பேறித்தனத்தை விட்டு எப்படி வேகமாக வேலை பார்க்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வீட்டு வேலை அப்படின்னாலே என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு நோட் எடுத்து அதில் கரெக்டாக எழுதிக்கோங்க. ஒவ்வொரு வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதை டிக் பண்ணி அதுக்கு ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. அப்படியே அடுத்த வேலை செய்கிறதுக்கு நமக்கு உற்சாகமாக இருக்கும். இது டெய்லியுமே நோட்டில் எழுதிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம தினந்தோறும் என்னென்ன வேலைகள் பார்த்துருக்குறோம் அப்படின்னு நமக்கும் தெரியும். இதை ஹஸ்பண்ட் கிட்ட முக்கியமாக காட்டுங்க. ஏன்னா சில வீடுகளில் நீ என்ன வேலை பார்க்குற, வீட்டில் தானே இருக்கிற அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க. வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு இந்த மாதிரி எழுதி சொன்னால் மட்டும்தான் புரியும். கொஞ்சம் ஹஸ்பண்ட் வீட்டிலலாம் ஹெல்ப் பண்ணுறாங்க தான். ஆனால் பாதி பேர் ஏதோ வீட்டில் எல்லாரும் சும்மா இருக்கிற மாதிரியே நினச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு நம்மளே மார்க் போட்டு என்கரேஜ் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. இன்னொன்று, ஒரு இடத்த நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். நம்ம மனசுக்கே திருப்தியாக இருக்கும். அந்த இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஒரேடியாக எல்லாத்தையும் போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா வேலையும் ஓடாது. அதே நேரத்தில் நம்மளும் டயர்டாயிரும். அடுத்த நாள் வேலை பார்க்க மாட்டோம். அதை விட்டுட்டு டெய்லியுமே க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் இடத்த க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி இந்த டேபிளை க்ளீன் பண்ணுறோம், நாளைக்கு இந்த செல்ஃபை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கணும். வேலையும் சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு சோம்பேறித்தனமாக தெரியாது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவோம். டெய்லி க்ளீன் பண்ணுறதுனால வீடுமே சுத்தமாக இருக்கும். இப்படி சின்ன சின்னதாக பிரித்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த ஐடியா, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது தான். அரை மணி நேரம் வேலை பார்க்குறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் டீ குடிச்சிட்டு அமைதியாக உட்காடுறோம். அடுத்த அரை மணி நேரம் வேலை பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிறோம். அப்போ நமக்கு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம நினச்ச பிரேக்கும் நமக்கு கிடைக்கும். இப்படி சின்ன சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை செய்யும்போது நமக்கும் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். அதே சமயம் வேலையும் முடியும். பார்த்தீங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக அலாரம் செட் பண்ணி வச்சுக்கலாம். அலாரம் செட் பண்ணி வச்சுட்டு இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் பாத்திரத்தை எல்லாம் கழுவி முடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கணும். ரிங் அடிக்கிறதுக்குள்ளே வேலையை முடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனால நம்ம கையே வேக வேகமாக வேலை பார்க்க ஆரம்பிக்கும். கரெக்டாக அலாரம் அடிக்கிறதுக்குள்ளே வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம இவ்வளோ வேகமாக வேலை பார்ப்போமா அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற சோம்பெல்லாம் எங்கே காணாமல் போகணும்னு தெரியாது. இந்த மாதிரி தான் சோம்பேறித்தனத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு வெளியே வரலாம். இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. சில பேருக்கு வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கும், எல்லாம் செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் செய்ய முடியாது. அதுக்கு நம்ம உடம்புல முதல்ல ஹெல்த் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் வேலை பார்க்கும்போது உடனே நம்ம டயர்டாகி எங்கடா உட்காரலாம் அப்படின்னு தான் இடம் தேடுவோம். இதுதான் காரணமாக இருக்குது அப்படின்னா நல்ல சத்துள்ள காய்கறிகள் பழங்களை சாப்பிடுங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட பழகிக்கணும். நல்ல ரத்தம் ஊறுற மாதிரியான பொருட்களை செலக்ட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம உடம்பும் நல்லா பிரிஸ்காக எனர்ஜெட்டிக்காக மாறிடும். சோம்பேறித்தனமும் ஓடோடி போயிடும். சில பேருக்கு இந்த விஷயமே தெரியாது, எதுக்கு நம்ம டயர்டாகி உட்காடுறோம் அப்படின்னு தெரியாமலே இருப்பாங்க. கண்டிப்பாக நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
அடுத்ததாக நம்ம ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சோம்பேறித்தனமே ஓடிடும். இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். எல்லா வேலைக்குமே கண்டிப்பாக ஒரு பலன் உண்டு. கலைஞ்சிருக்கிற ஒரு இடத்த பார்க்கும்போது நமக்கே பிடிக்காது தான். அதையே நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கே அது அவ்வளோ அழகாக தெரியும். சில பேர் எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆவாங்க, எரிச்சல் ஆவாங்க, கோபப்படுவாங்க, எதுக்குன்னே தெரியாது. அதுக்கு காரணம் நம்ம வீடாக கூட இருக்கலாம். நம்ம வீட்டில் பொருட்கள்லாம் அங்கங்கே சிதறி அப்படி இப்படி கிடந்தது அப்படின்னா அதுவே நம்ம மனசுக்குள்ளே போய் ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணி விட்டுருமா. வீட்டில் இவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு நினச்சி நினச்சி எரிச்சல் ஆயிடுவாங்களாம். வீட்டை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள். வேலையை சிம்பிளாக எப்படி முடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த எரிச்சல்ல இருந்து சோம்பேறித்தனத்துலேருந்தும் வெளியே வந்துடலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.